ஹாய். கடவுள் இருக்காரா இல்லையா? கடவுள் இருக்கிறாரு அப்படின்னா ஏன் அநியாயங்கள் நடக்குது, அக்கிரமங்கள் நடக்குது, பல இடங்களில் கற்பழிப்பு, குழந்தைகள் வதம், இதெல்லாம் ஏன் நடக்குது? கடவுள் வந்து காப்பாற்ற வேண்டியதானே? அப்போது இவர் ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு ஆடு துடி துடிச்சு இறக்குது, கடவுள் இருந்தாருன்னா அந்த ஆடை வந்து காப்பாற்றிருக்க வேண்டியதானே? நானும் அதே தான் கேட்குறேன், ஏன் கடவுள் வந்து காப்பாற்றணும்? கடவுள் வந்து காப்பாற்றணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் மரணம்ங்கிறது உங்களுக்கு தான், மனிதர்களுக்கு, ஆடுக்கு, மாடுக்கு, கோழிக்கு தான். ஒரு கோழியை வெட்டி தின்னும்போது அந்த கோழி சமுதாயம் வந்து கடவுள் இருக்கானா அப்படின்னு புலம்புனுச்சுன்னா என்ன செய்யறது? ஒரு ஆடை வெட்டும்போது ஒரு ஆட்டோட சமுதாயம் வந்து கடவுள் இருக்கானா அப்படின்னு கேட்டால் என்ன செய்யறது? அது மாதிரி தான் மனிதர்களாகிய நீங்கள் நல்லது கெட்டது அப்படின்னு ரெண்டு பேரும் வளர்க்குற ஒரு இனம். அதில் துர்சக்திகளை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற, கெட்டதை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களோட கர்ம பலனாக இருக்கிற துர்சக்திகளால் வதம் பண்ணும்போது கொல்லப்படும் போது அதுக்காக கடவுள் வந்து ஏன் காப்பாற்றணும்? மரணம்ங்கிறது நமக்கு தான், அது வந்து கடவுளுக்கு கிடையாது. அவரை பொறுத்தளவுக்குமா நான் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கடவுளுக்கு. நீ பிறக்கிறது இறக்குறது வந்து வெளியே வீட்டுக்கு வெளியே போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி தான். அவர் வந்து இதை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. கடவுள் வந்து ஏன் காப்பாற்றலை அப்படின்னா, ஒரு ஆட்டை வெட்டி தின்னும்போது ஆட்டோட கடவுள் வந்து ஏன் வெட்டி தின்ன அப்படின்னு மேலே இருக்க நம்மளை பார்த்து கேள்வி கேட்க முடியுமா? அது மாதிரி தான் உங்களுக்கும் மேலான சக்தி இருக்குது, அதோட கை பாவை தான் நீங்கள். நீங்கள் கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, ஏதோ ஒரு சக்தியின் கைப்பாவையாக தான் நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆட்பட்டு நீங்கள் உங்களோட இடத்துலேருந்து வெளியே போகும்போது கடவுளுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?